உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். கதையோட பேர் 100 நாற்காலிகள். இந்த கதை எந்த புத்தகத்துலேருந்து வாசிச்சேன்னா, அறம்னு ஒரு புத்தக தொகுதியிலேருந்து, அதில் 100 நாற்காலிகள்னு ஒரு கதை இருக்குது. இந்த அறம் புத்தகம் எப்படி எனக்கு அறிமுகமாயிட்டுன்னா, பவா செல்லத்துரை அவர்கள் ஒரு நாள் வந்து யூடியூப்பில் ஒரு கதை சொன்னார். அறம்னு ஒரு கதை. இந்த புத்தகத்தின் முதல் கதையே அறம் தான். அந்த கதை பிடித்து போக இந்த புத்தகத்தை வாங்கி படித்த பொழுது தான் இந்த 100 நாற்காலிகள் கதையை நான் வாசித்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கதை இருக்குது. இந்த 12 கதையில் மிகவும் எனக்கு பிடிச்ச கதைனா ஒரு 100 நாற்காலிகள் தான். இதில் 10 கதை நான் படிச்சிருப்பேன். சோற்று கணக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் அதை விட ஒரு படி மேலே 100 நாற்காலிகள் தான். ஏன்னா அந்த கதை புத்தகத்தை படித்து நம்ம வைக்கிறப்ப ஒரு மணி நேரம் நமக்குள்ள ஒரு சைலண்ட் இருக்கும். ஒரு கனத்த இதயம் நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறப்ப நீங்கள் அதை உணர்வீர்கள். சரி, அந்த கதைக்குள் போகலாமா? இந்த கதையோட கதாநாயகன் பேர் தர்மபாலன். கதை நடக்கும் இடம் திருவனந்தபுரம். இந்த கதையோட ஓப்பனிங் சீனில் பார்த்தீங்கன்னா தர்மபாலன் அவர்கள், அவர் ஐஏஎஸ் அதிகாரி. அவர் ஒரு ஃபைல்ஸ்லாம் புரட்டி பார்த்துட்டு இருக்காரு. அது ஆப்போசிட்டில் ரமணின்னு ஒரு பொண்ணு வந்து அவர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கு, டிக்டேட் மாதிரி இதை பண்ணிகிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வாசல் வழியாக குஞ்சன் நாயர் வந்து தர்மபாலனை பார்க்குறாரு, செய்கை காமிக்கிறாரு. செய்கை காமிச்சு உள்ள வாங்க குஞ்சன் நாயர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து ரமணி போகட்டும் நான் வரேன் அப்படிங்கிறாரு. சரி, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் போல் அப்படின்னு சொல்லி சரி அப்படின்ட்டாரு. வேலை முடிந்து ரமணி அந்த பொண்ணு போன பிறகு போய் கேட்குறாரு, நான் இப்போ தான் சாயங்காலம் பாட்டு வரேன், நம்ம தர்மாஸ்பத்திரி பக்கத்தில் கழுத சந்தை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஷெட்டு இருக்குது, அது ஹாஸ்பிட்டல் தான், அதில் வந்து அவங்க போட்டு வச்சுருக்காங்க, ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, வயிறில் உப்பி போய் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா எங்கள் முதலையே நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் வந்தீங்கன்னா இதை வச்சு உங்களை உங்கள் மனசை மேலும் புண்படுத்துவாங்க, நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஒரு கொஞ்சம் நாயர் கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அவர் யாரை பற்றி சொல்ல போகிறார் அப்படின்னு, அவங்க அம்மா பற்றி தான் சொல்கிறாரு அப்படின்னு. சரி, நான் காரை நோக்கி ஃபாஸ்ட்டாக போகிறார். இல்லை நான் போய் அம்மா போய் பார்க்கணும், இவர் வேண்டாம் அப்படிங்கிறார். எதுக்கு நீங்கள் மறுபடியும் போய் பிரச்சனை இழுக்கிறீங்க, இல்லை நான் போகிறேன், இது மறுபடியும் உங்களுக்கு சங்கடத்தான் ஏற்படுது, இல்லை நான் போகிறேங்கிறாரு. இப்படி நான் போகிறேங்கிறாரு. காரை நோக்கி போகிறாரு. இவர் எப்போ வந்து ஐஏஎஸ் ஆகி இந்த ஒயிட் ஷர்ட் போட ஆரம்பித்தாரோ அப்பயே அவருக்கு பின்னாடி இருந்து பேசுறது நிறையா இருக்குது. பின்னாடி ஒரு கண், பின்னாடி ரெண்டு கண்கள் ஒன்று ஜெயமோகன் எழுதுறாரு. பின்னாடி வந்து ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரமணின்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த பொண்ணு கொஞ்சம் நாயிட்ட கேட்டு சிரிக்கிறா. இவருக்கு பின்னாடி திரும்பி பார்க்காமே அவருக்கு தெரியுது என்ன நடக்குது அப்படின்னு. இது அவர் பழகி போயிடுச்சு, பின்னாடி பேசுறது அவர் கேட்குறது வாடிக்கை ஆயிடுச்சு அவருக்கு. கொஞ்சம் நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் வேணால் பின்னாடி கார் எடுத்து சைக்கிள் எடுத்து வரட்டுங்களா உங்க பின்னாடி அப்படிங்கிறாரு. இல்லை நானே பார்த்துக்கிறேன், நான் போய்க்கிறேன் அப்படின்னு கார் எடுத்து வேகமாக போகிறாரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நோக்கி போகிறாரு. ஒரே பதட்டமாக இருக்குது. சரி அம்மா அப்பா போய் பார்க்க போகிறாருல, சரி தம் அடிக்கலான்னு சிகரெட்டை பார்க்குறாரு. காரில் சிகரெட்டே இல்லை.
டிரைவ் பண்ணுறப்ப சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவன் ஒய்ஃப் சுபாவோட கண்டிப்பான உத்தரவு. சரி அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் ஒரு டீ கடையில் நிறுத்தி தம் ஒரு சிகரெட் வாங்கி தம் அடிச்ச பிறகு தான் அவருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாரு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. ஐஏஎஸ் அதிகாரி கார் அல்லவா, உள்ளே போனியும் டாக்டர் அங்கே ஒரு டாக்டர் ஓடியாரு. ஓடியாது என்ன பிரச்சனை தெரியல. ஐஏஎஸ் கார் பண்ணி எல்லாம் அவங்களுக்கு ஒரு தடுமாற்றமாக இருக்கும் இல்லையா, டாக்டர் என்ன என்ன ஓடியாராங்க. கேட்குறப்ப நான் வந்து அங்கே போகணும் அப்படிங்கிறார். எங்கன்னா அந்த இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, நான் அது பக்கத்தில் ஒரு கழுதை சந்தை, அதுக்குள்ள ஒரு செட்டு மாதிரி இருக்குது. அது எப்படி இருக்கும்னா பிச்சைக்காரவங்க, யாரும் இல்லாதவங்க, இப்போ ரோட்டில் அடிபட்ட நாய் இவங்களெல்லாம் போட்டு வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஷெட்டு, ஒரு ஓலை குடிசை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போகணும் அப்படிங்கிற, அங்கே எதுக்கு சார் நீங்கள் போகணும், இல்லை நான் அங்கே போகணும் அப்படிங்கிறாரு. இவர் அந்த ஷெட்டுக்குள்ளே போகிறாரு. ஷெட்டுக்குள்ளே நாத்தம் மூக்க பொழக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது. அதில் ஒரு நாய் செத்து கிடக்குது, நிறையா பேரோட கை காலில் அழுகுற நோயாக கிடக்குது, அது துர்நாற்றம் வீசுது. அதை கடந்து போகிறாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, பிணவரை மாதிரியே இருக்குது. செத்து போனால் லாஸ்ட் ஸ்டேஜில் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு அடிபட்டு இருக்கிறாங்க. எல்லாம் யாருமே இல்லாதவங்க, அகதிகள், பிச்சைக்காரங்க, என்ன சொல்கிறது, இந்த குறவன் குறத்திங்க, இந்த மாதிரி மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. இவர் போய் பார்க்குறப்ப அவங்க அம்மா வந்து ஒரு கார்னரில் கிடக்குறாங்க. வயிறு உப்பி போய், வயிறு கருப்பான வயிறு உப்பி போய் கிடக்குது. போய் பார்க்குறாங்க. போய் நின்று பார்க்குறாரு. இங்கே எதுக்கு சார் வரீங்க, யார் சார் அவங்க, பிச்சைக்கார பார்க்கலாம் நீங்கள் வரீங்க, பிச்சைக்காரரை பார்க்குற அவ்வளோ அவசியமா சார் அப்படின்னு கேட்குறப்ப இவர் மறைக்கிறாரு. மறைச்சிட்டு, ஹலோ இது எங்கள் அம்மா அப்படிங்கிறாரு. டாக்டருக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு. சரி, இது என்னோடய அம்மா தான். அந்த அம்மான்னு சொல்கிறதுக்கு அவர் மனசு இறுக்கமாயிட்டு அவ்வளோ சோகத்தோட தர்மபாலன் சொல்கிறாரு. இந்த அம்மா தான், எங்கள் அம்மா வந்து நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் செட்டில் பண்ணிடுங்க, நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் இவர் என்ன சொல்கிறாரு, இவர் டாக்டர் இல்லையா, டாக்டர் வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ண மாதிரி சொல்கிறாரு. சார் நான் வந்து நிறைய கனவோட வந்தேன் சார், பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்த அடிப்படை வசதியுமே இல்லை சார். இங்கே கையில் கட்டு போடுறதுக்கு எல்லாமே என் ஒய்ஃபோட சேரீ தான் எடுத்துகிட்டு வந்து, ஒய்ஃபோட சேரீ, பக்கத்து வீடு சேரீலாம் வாங்கிட்டு வந்து நான் கட்டு போட்டு வைக்கிறேன் சார். இங்கே அடிப்படை வசதி இல்லை சார், அதெல்லாம் எங்கள் தப்பாக நினைக்க அவரோட அவர் ஏதாவது தப்பாக நினச்சிருவாரு போல் அவரோட தப்பை வந்து சொல்லிகிட்டே இருக்கார். என் மேலே தப்பு இல்லைங்கன்னு நிரூபிக்கிறாரு. சரி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வெளியே வராரு. வெளியே வந்துட்டு இவர் சொல்கிறாரு, மறுபடியும் சொல்கிறாரு அவர், அந்த டாக்டர் சொல்கிறாரு, சார் நான் வந்து நிறைய கனவோட படித்தேன் சார், படித்த ஒரு டாக்டர் ஆகலாம்னு நினச்சேன், என்னமோ எதுவோ தெரியல, அவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அவர் டாக்டர். அதனாலே எனக்கு வந்து பதவி உயர்வே இல்லை சார், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற ஏரியாவிலே நான் வச்சுருக்கிறாங்க. அப்படியே சரி வெளியே போய் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பார்த்தா வெளியே பார்த்தா யாருமே என் கூட வைத்தியத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க சார். எங்கள் ஜாதியிலேயே வந்து பெரிய பணக்காரன் என் கூட வரமாட்டேங்கிறான், என்னை தோட்டி டாக்டர் தான் சார் பேர், எதுக்கு படிச்சுனே தெரியல சார்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டு அவர் நிலைமை சொல்கிறார். இவர் அது வரைக்கும் அமைதியாக இருந்தவர். இவர் சொல்கிறாரு, எனக்கு மட்டும் என்ன, நான் 7 வயசு வரைக்கும் பிச்சை எடுத்து தான் படித்தேன்.
நான் பிச்சை எடுத்த வந்து எனக்கு பிச்சை போட்டவனும் என்னை மறக்க செய்யலை, என்னாலையும் மறக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு மறுபடியும் அவன் சொல்லிட்டு வந்துடுறாரு. மறுபடியும் பார்க்குறாரு, இவங்ககிட்ட எதுக்கு நான் சொன்னோம், இவன் எதுக்கு நம்மளை தப்பாக நினச்சிருப்பானே அப்படின்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம். சரின்னு முடிஞ்சு வீட்டுக்கு லேட்டாக போகிறாரு. லேட்டாக போயிட்டு வீட்டுக்கு போகிறாரு. போய் டைனிங் டேபிளில் உட்கா, ஏன் லேட்டுன்னு சுபா கேட்குறான். ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏன் எவ்வளோ லேட்டு அப்படின்னு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. சோர்வாக உட்கார்றாரு. சாப்பாடு எடுத்ததுக்கு சாப்பிட மனதில் யாருக்கு தான் மனசு வரும் அம்மா அப்படிங்கிறப்ப. சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை. ஏன் நீங்கள் சாப்பிடல, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அசிடிட்டி இருக்குது, நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா என்ன ஆகுது உடம்புக்கு அப்படின்னு சொன்னாட்டி சொல்கிறாரு. இல்லை அம்மா பாட்டு வந்தேன், அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சுபாவுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னு தெரியல, அவளால் கவலையும் பட முடியல. அதனால் ரொம்ப வந்து அப்படியே அப்படின்னு அவள் அப்படியும் கேட்கல, ஒரு நியூட்ரல் அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டு விட்டுறான். சரி, இதை போட்டு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதை போட்டு மைண்டில் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சாதாரணமாக கடந்து போகிறா. இவருக்கு வந்து ஆத்திரம் தாங்கலை, அப்படியே அவளை கழுத்து நெரிச்சு கொல்லணும் போல் ஒரு வேகம் வருது. சரி, நாளைக்கு எங்கள் அம்மா பெட்டில் இருக்காங்க, லாஸ்ட் மினிட்ல வந்து நம்ம பையன் பிரேமை பார்க்கணும்னு சொன்னீங்க என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்னால் அனுமதிக்கவே முடியாது, ஒரு பிச்சைக்காரியோட பேரன் தான் பிரேம், என் பையன் தெரிஞ்சு அவன் மனசு என்ன வருது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறான். பிச்சைக்காரிய பேரன், உனக்கு பிச்சைக்காரிய பையன் மட்டும் வேணுமா அப்படின்னு ஆத்திரப்பட்டு கேட்குறாரு. அந்த அந்த நினப்பு உங்கள்கிட்ட போகணும் தான் உங்களை வந்து அந்த மேரேஜே பண்ணிக்கிட்டேன். பட் இது வரைக்கும் உங்களுக்கு நீ இன்னும் வந்து தாழ்வு மனப்பான்மையில் தான் இருக்கீங்க, நீங்கள் ஐஏஎஸ்ஸாக இருக்கீங்க, எத்தனை பேரை நீங்கள் வந்து ஒரு அதிகார தோரணையோடு உங்களால் பேச முடியுது, நீ இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு உங்கள் மனநிலை மாறணும், உங்கள் மனநிலை மாறணும் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் உங்கள் மனநிலை மாறவே இல்லை அப்படிங்கிறான். எப்பயுமே சுபா வந்து லாஜிக்காக பேசுவாள், ப்ராக்டிக்கலாக பேசுவாள். அதனால் இவங்ககிட்ட எந்த பதிலுமே கிடையாது. தன்னை தானே நொந்து கொண்டு போய் படுக்க போகிறான். எப்படி தூக்கம் வரும், புரண்டு புரண்டு படுக்கிறான், தூக்கமே வரல. தன்னுடைய பழைய நினைவுகளை நினச்சி பார்க்குறான். 1906 திருவனந்தபுரத்தில் நாயாடிகள்னு ஒரு குரூப் வாழ்ந்துருக்கு. நாயாடிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாயாடிகள்னு ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்களேன். நாயாடிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாயாடிகள் நைட்டில் மட்டும்தான் நடமாட முடியும். ஏன்னா பகலில் நடமாடினா அவங்க தீட்டுன்னு சொல்லி கல்லை கொண்டு அடிப்பாங்க, சுடுதண்ணி எடுத்து மேலே ஊற்றுவாங்க. அதனால் பகல்ல அவங்க பண்ணி மாதிரி குழி பறித்து ஒரு குழிக்குள்ளே தான் வாழணும். 2 பேர் 3 பேர் குழிக்குள்ளே தான் இருக்கணும். நைட் ஆன இரவு ஆன பிறகு தான் அவங்க வெளியே வரணும். இந்த மாதிரி தான் இவன் வந்து நாயாடிகளோட பையன். இப்படி தான் அவனோட வாழ்க்கை முறை போகுது. இப்படி போயிட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மாவை பற்றி அவன் நினச்சி பார்க்குறான். அவங்க அம்மா இப்படி கிடக்குறா இல்லையா, அவங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு நாள் இரவு வந்து ஒரு குளத்தோரமாக இவனை தூக்கிட்டு வராங்க. ஒரு கம்பை கையில் வச்சுட்டு தூக்கிட்டு வராங்க. அவங்க அம்மா இப்படி இருக்கிறப்ப அவங்க அம்மா எப்படி இருந்தாங்க அப்படின்னு அவன் ஜெயமோகன் எழுதுறாரு. எப்படி இருந்தாங்கன்னா, இவனை தூக்கிட்டு வரப்ப அவங்க அம்மா வந்து ஒரு 6 அடி ஹைட்டு, நல்ல நல்ல வலிமையான உடல் கட்டு, பல்லுலாம் நீட் நீட்டாக கூரிய பற்கள், நல்ல கருப்பான வட்ட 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 முகம், கம்பு எடுத்து தூக்கிட்டு வரப்ப இந்த குளக்கரையில் ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாராம்மா. உட்காந்து அம்மா காளி தேவி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாராம்மா. அந்தளவுக்கு அவங்க அம்மா இருப்பாங்கன்னு அவன் நினச்சி பார்க்குறான். இப்படி இருப்ப வந்து நைட்டு தான் நடமாடணும், சாப்பாடே கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். குப்பையில் எடுக்கிற எடுத்து சாப்பிட்றது, பழைய சாப்பிட்றது, பழைய காய்கறி, இதை தான் இவங்களோட உணவே. அதுதான். குளத்துல குளிக்க முடியாது, ஒரு பொது குளத்தில் போய் இறங்கி குளிக்க முடியாது, குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படியே இது வந்தால் கல் எடுத்து அடிப்பாங்க. இவன் நினச்சி பார்க்குற ஒரு நாள் பகலில் போய் ஏதோ டீ கடையில் போய் தண்ணி கேட்டிருக்கான். அவர் வந்து சுடுதண்ணி எடுத்து முதுகில் ஊற்றிருக்காரு. அந்த தழும்பில அவன் நினச்சி பார்க்குறான். அவனுடைய வாழ்க்கை எங்கே மாறுதுன்னா, ஒரு நாள் இப்படி போகிறப்ப, இப்படியே போயிட்டுருக்கிறப்ப ஒரு பிரக்ஞானந்தா அப்படின்னு ஒரு சாமியோட மடத்துக்கு போகிறான். போகிறப்ப அவர் எல்லாத்தையும் அன்பாக பார்க்குறாரு. இவனும் போகிறான். இவனை போன உடனே அவர் தண்ணியில் தூக்கி போடுறாரு. தூக்கி போட்டு ஒரு தேங்காய் நார் எடுத்து நல்லா குளிப்பாட்டி சோறு போடுறாரு. சோறு போட்டு பாடம் சொல்லி தர்றாரு. இவன் அவனுக்கு சாப்பாடு போட போட அப்படி சாப்பிட்றான். ஏன்னா அவன் சாப்பாட்டே பார்த்தது இல்லையே. தண்ணியில் தூக்கி போடுறா அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா தண்ணீரில் நீ புழங்கவும் கூடாது, பொது இடத்துல குளிக்கக்கூடாதுன்னு ஒரு தலைமுறையே வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப தண்ணியில் தூக்கி போகிறப்ப இவன் மனநிலை எப்படி இருக்கும்? அதனால் அங்கே போகிறான், குளிக்கிறான், அவர் சாப்பாடு போடுறாரு, சாப்பிட்ருக்கிறான். இப்படி ஒரு வாரம் போகுது, சொல்லித்தராரு. இப்படியே ஒரு வாரம் போகிறப்ப அவங்க அம்மா வந்துடுறாங்க. அம்மா தம்புரானே, ராஜாவே, நான் தம்புரானே என் பையனை கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்துரு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. மறுபடியும் போய் பிச்சை எடுப்பான். மறுபடியும் 2 வாரம் கழிச்சு மறுபடியும் அங்கே வந்துடுவான். மறுபடியும் அவங்க அம்மா வந்து கூப்பிட்டு போவாங்க. இப்படியே ரொட்டீனாக நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் வந்து பிரஜானந்தா சுவாமிக்கு தெரிஞ்சிச்சு, நல்லா படிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே இவனை பாலக்காடுக்கு மாற்றிடுறாங்க. பாலக்காடில் ஒரு பாடசாலைக்கு மாற்றிடுறாங்க. பாலக்காடு போய் நல்லா படிக்கிறான். இந்த நிலைமை மாறணும், நம்ம பெரிய ஆளாக வரணும், நல்லா படிக்கிறான். நல்லா படித்து பெரிய ஆளாகிறான். அவங்க அம்மாவோட நினப்பே அவனுக்கு வரல. இவனு அவங்க அம்மா அங்கேயும் இங்கேயும் தேடி அவங்க அம்மா வந்து அப்படியே கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, தமிழ்நாட்டில் பகல்லையும் நடமாடலாம். பகலில் வந்து நீங்கள் போகலாம். அதே மாதிரி குப்பையில் போய் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்லாங்காட்டி அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வசதியாக இருக்குது. அதனால் தமிழ்நாடுக்கு அவங்க அம்மா இடம் பெயர்ந்துடுறாங்க. இந்த நிலைமையில் படிக்கிறான். படித்து நல்லா படித்து முடிச்சிடறான். படித்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறான். பிஏ எக்கனாமிக்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணுறான். எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறான், அதுலேயும் நல்லா படிக்கிறான். இதில் இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா பிரஜானந்த சுவாமி இருக்கார்ல, அவர் வந்து தன்னுடைய இறுதி பக்கத்தில் இருக்கார். வாழ்நாளின் இறுதி கட்டத்தில் இருக்கார். அவன் கூப்பிட்றாரு, அவனை பார்க்கணும்னு சொல்லி போகிறான். ரொம்ப வயசாயிடுச்சு. அவன் சீடன் தூக்கி தான் உட்கார வைக்கிறான், அந்த ஸ்டேஜாக இருக்கார். இவன் போய் இவனை வந்து வர சொல்லி அவன் மடியில் படுக்க வச்சு, போதும்ப்பா, எவ்வளோ நாள் நீ ஓடி ஒழிஞ்சதெல்லாம் போதும், இனிமேலாவது நீங்களாம் முன்னுக்கு வரணும், நல்லா படி. என்ன படிக்க போகிறேங்கன்னு எனக்கு தெரியல, ஐடியா இல்லை. நீ வந்து ஐஏஎஸ் படி, சிவில் எக்ஸாம் எழுது, அதில் பெரிய அளவா நீ அதில் கண்டிப்பாக நீ ஜெயிப்பின்னு எனக்கு தெரியுங்க. சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதுக்கடையில் சொல்கிறாரு, இதுக்கடையில் எனக்கு ஏதோ மரணம் கூட ஏற்படலாம், அது கூட நீ வராத. நீ வந்து நீ உன்னுடைய நோக்கம் வந்து படித்து முன்னேறி உன்னுடைய தரத்தையும் வாழ்க்கையும் மாற்றுறது தான் உன்னுடைய கவனம் இருக்கணும் அப்படிங்கிறார். சரி அப்படின்ட்டு இவனும் போகிறான்.
இவனும் போய் அந்த இன்டர்வியூ டேட் வருது. எல்லாரும் போய் ஃபைனல் இன்டர்வியூன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் அந்த ரவுண்ட் டேபிள் மாதிரி மீட்டிங் இருக்குது, இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, நீ யார், எங்கிற பேர் சொல்கிறான். இவனுக்கு வந்து கப்பான்னு ஒரு பேர் இருந்துச்சு, பேரை மாற்றிக்கிட்டான், தர்மபாலன் மாற்றிக்கிட்டான். அவங்க அம்மா அவனை கப்பான் தான் கூப்பிடுவாங்க. தர்மபாலன் காட்டி அவன் எங்கேருந்து வரீங்க, கேஸ்ட்லாம் சொல்லணும்ல, கேஸ்ட்டுங்காட்டி நான் நாயாடிகள் சமுதாயத்துலேருந்து. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், பரவாயில்லையே இந்த சமுதாயத்துலேருந்து இப்படி ஒரு இந்த ஸ்டேஜுக்கு வந்தீங்க, எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்ரிஷியேட் பண்ணி கடைசியாக ஒரு கேள்வி வைக்கப்படுது முன்னாடி. இங்கே பாரு, ஒரு பிரச்சனை வருது, உங்கள் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன், இன்னொருத்தன் மேல் வகுப்பை சேர்ந்த ஒருத்தன், ரெண்டு பக்கமுமே பிரச்சனை. ஆனால் வந்து உன் சமூகத்தை சேர்ந்த மேலே தப்பு அதிகமாக இருக்குது, நீ யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே அவன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் எது நியாயம் நீ நினைக்கிறேன்னு கேட்குற. எது சார் நியாயம் அப்படின்னு கேட்குறான். கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் எது நியாயம் நினைக்கிறீங்க, திரும்ப திரும்ப அதே கேட்குற, எது நியாயம் எது நியாயம் அந்த கேள்வியை கேட்டே இருக்கிறான் அவன் முன்னாடி. 100 ஆண்டு காலமாக ஒரு சமூகத்தை நீ இப்படி தான் வாழணும், நீ வரக்கூடாது, பொது வீதியில் நடமாடக்கூடாது, நீ இரவு மட்டும் தான் நடமாடணும், என் சட்டையை கழட்டுறேன் சார், என் முதுகில் பாருங்கள், என் உடம்புல பாருங்கள், எத்தனை தழும்பு இருக்குன்னு பாருங்கள், எத்தனை கல்லடி வாங்கியிருக்கேன், எத்தனை பேர் என் மேலே சுடுதண்ணி எடுத்து ஊற்றிருக்காங்க, இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் முன்னேறி வரான், கண்டிப்பாக நாய் அவன் மேலே பக்கம் தான் சார் இருக்கும், இங்கே நாயங்கிறது எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவன் சொல்கிறது தெரியும், இது வந்து அவன் கேட்கறதுக்கு தகுந்த ஆன்சர் கிடையாது அப்படின்னு, கரெக்டான பதில் கிடையாது அவனுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறான். இன்டர்வியூ முடியுது. இவன் வந்து அந்த அந்த இதுலேயே போய் கீழே போய் தம் அடிக்கிறான். போய் டீ கடையில் வச்சு தம் அடிச்சுட்டு இருக்கிறான். அந்த படப்படப்புலையே தம் அடிக்கிறப்ப இன்டர்வியூ பேனலில் ஒருத்தர் சென்குப்தான்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கீழே வராரு. அவரு டீ குடிக்க வராரு. டீ குடிச்சிட்டு வந்து, வெல்டன் யங் மேன், நல்லா இன்டர்வியூ பண்ணேன். நாங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டோம், அது நிர்வாக ரீதியான தவறான பதில். ஆனால் வந்து நீ சொன்ன விதமும் நீ உணர்ச்சி வசப்பட்டு சொன்ன அந்த உன்னுடைய வேகமும் அவனுடைய பதில் எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. நாங்கள் எல்லாரும் மொத்த முடிவை எடுத்து உன்னை செலக்ட் பண்ணிக்கிறோம். சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிடுறேன், நாங்களும் முற்போக்குவாதியை காட்டிக்கணுமில்ல அப்படின்னு அவர் சொல்கிறார். நாங்களாம் முற்போக்குவாதி தான்ப்பா, என் வீட்டில் நீ பொண்ணு கட்டாத வரைக்கும் நாங்களாம் முற்போக்குவாதி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் சிரிக்கிறான். நீ உனக்கு இன்டர்வியூவில் த்ரூ ஆகிட்ட, உனக்கு பதவியும் கிடச்சிடும், ஐஏஎஸ் ஆயிடுவ. நீ ஐஏஎஸ் ஆன பிறகு நீ நிறைய சவால்களை நீ வந்து எதிர்கொள்ளணும். சவால்கள்லாம் வெளியிருந்து இல்லை, உனக்குள்ளேயே உன்னை சார்ந்தவர்களே உன்னை வந்து நிறையா வேலைகளை செய்ய விடாமல் தடுப்பார்கள், நிறையா பிரச்சனை வரும், இதுக்கப்புறம் தான் போராட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கை கொடுத்துட்டு போகிறார். இவனும் ஐஏஎஸ் ஆகிறான். ஐஏஎஸ் ஆகி அவர் சொன்ன மாதிரியே இவனும் ஐஏஎஸ் சேரில் உட்காடுறான். பட் இவன் கீழே வேலை செய்கிறவங்க எல்லாமே உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள். இப்போ ஒரு முடிவு எடுத்து ஒரு காரியத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் அது எல்லாமே தடையாக இருக்குது. இது ஒன்றல்ல இரண்டல்ல, இது வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அவர் சொன்ன மாதிரியே இது போராட்டமாகவே தான் இருக்குது. நீ என்னதான் சொன்னாலும் இவனுடைய ஜாதியை சுட்டி காட்டி நீ இங்கிருந்தானே வந்த, நான் சொல்கிறது கேளு, இந்த மாதிரி ஒரு போக்கு நிலவுது. இந்த போராட்டத்துக்கு நடுவில் இவன் வந்து சுபாவை இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிறான்.
இன்றைக்கு இது ஒரு போராட்டம் ஒரு பக்கம். இதை விட பெரிய போராட்டம் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பண்ண தப்பு என்னென்னா, அவங்க அம்மா வந்து அவங்க கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறான். ஐஏஎஸ் ஆன 24 ஹவர்ஸில் ஒரே நாளில் அவங்க அம்மாவை தேடி பிடிக்கிறான், தன்னோட வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றான். அவங்க அம்மா வந்து ஃபஸ்ட்டு இவனை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு ஒரு சேரில் உட்காந்துருக்கிறான். அவங்க அம்மா வந்தோடனே அவனை அடித்து, வேண்டாம் வேண்டாம் தம்புராக்கள் உட்கார சேரில் உட்காராத, சட்டையெல்லாம் கழட்டு இவனை அடிச்சிருவாங்க, கல் எடுத்து அடிப்பாங்க, சுடுதண்ணி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை இவனால் கன்வின்ஸ் பண்ணவே முடியல. எப்படி கன்வின்ஸ் பண்ணுவான்? அவங்க ஆல்ரெடி அவங்க அம்மா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு 50 வருஷம் 60 வருஷம் இப்படியே வாழ்ந்த ஒரு பெண்மணியை நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க, தன் பையனை அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப இப்படியே சொல்லிகிட்டே நீ இருக்காத, சட்டை போடாத, சேரில் உட்காராத அப்படின்ட்டே இருக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கிற வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். வீட்டில் வந்து அவங்க அம்மா எல்லா பக்கம் அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க, எல்லா பக்கம் யூரின் போகிறாங்க, மோஷன் போகிறாங்க, கண்ட இடத்துல எச்ச துப்புறாங்க. இதை பொண்டாட்டியால் சகிச்சிக்கவே முடியல, சுபாவால் சகிச்சிக்கவே முடியல. இப்படியே போயிட்டு இருக்கிற ஒரு நாள் அவங்க பையன் பிரேம் இருக்கான்ல, ஒரு 10 மாதம் ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரேமை கூட்டிகிட்டு போய் இந்த குப்பை தொட்டியில் இருக்கிற ஏதோ பொருளை எடுத்து கொடுத்துட்றாங்க. சின்ன பையன், அவனுக்கு அது இன்ஃபெக்ஷன் ஆகி 12 நாள் வந்து ஐசியூலேயே இருந்து பொழைப்பானா இல்லையான்னு தெரியாமல் பொழைச்சிட்றான். பையன் பொழைச்சிட்றான். சுபா அழுவாத அழுகையே கிடையாது, வேண்டாத சாமியும் கிடையாது. அப்போ அவர் சொல்கிறார், இங்கே பாருங்க, இந்த வீட்டில் ஒன்றா நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும், நாங்கள் 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கவே முடியாது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவன் கோவப்பட்டு ஒரு கம்பு எடுத்து அவங்க அம்மாவை காலிலே அடித்து துரத்துனான். அவங்க அம்மா நீ திட்டிட்டு போகிறாங்க, நீ நாசமாக போயிரு அப்படின்னு திட்டிட்டு போனாங்க. அப்போ தான் அவங்க அம்மாவை கடைசியாக பார்க்குறான். அதுக்கப்புறம் இப்போ தான் அவங்க அம்மா பார்த்துருக்கான். இப்படி போகிறப்ப சுபாவை மறுபடியும் காலையில் விடியுது. சுபாவை கேட்குறான், நீங்கள் போங்க, முடிஞ்சால் நான் வரேன், எனக்கும் மீட்டிங் இருக்குது, எப்படின்னு தெரியல, நான் முடிஞ்சால் நான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து உங்கள் அம்மாவை பார்க்குறேன். ஏன்னா சுபா வந்து இவனை மாதிரி ஒரு ஐஏஎஸ் அந்த மாதிரி போஸ்ட்டில் தான் இருக்கா. மீட்டிங் இருக்குது, முடிஞ்சால் வரேன்னு சொல்லிட்டு போகிறேன். அவன் போகிறான். அவன் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறான். அவன் அவங்க அம்மாவுக்கு என்ன தெரியுது, கப்பா கப்பா தானே, பேர் கப்பா தானே, கப்பா கப்பா வந்துட்டியா கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நர்ஸு வந்து வெத்தலை போட்டு செவந்த வாய் செவப்பாக இருக்குது, கூப்பிட்றாங்க. நர்ஸ் வந்து வாயை தொடச்சுட்டு குளுக்கோஸ்லாம் போடுறா, கத்துறா. அவங்க அம்மா கத்துறா. அப்படியே மயக்கத்தில் மறுபடியும் மயங்கிடுறாங்க. மயங்கிட்டு எனக்கு ஒரே ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம், அவங்க அம்மா வந்துட்டு கண்ணை திறந்தா, நான் பிரஜானந்த சுவாமி சொல்கிறாரு, ஒரு டைம் சொல்லியிருக்காரு, உங்கள் அம்மாவை நாங்கள் ரொம்ப ஏமாற்றிட்டோம், உங்கள் அம்மா வந்து ஒரு தூய மிருகம் மாதிரி, நீ வாழ்நாளில் கடைசியில் அவளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், நீ அவளை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் அப்போ சொன்ன ஞாபகங்களுக்கு வந்து போகுது. உங்கள் அம்மா நான் ஒரு தூய மிருகன்னு சொன்ன வார்த்தை வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். உங்கள் அம்மாவுக்கு எதை நீ கடைசியில் உங்கள் அம்மாவை கைவிட்டுறாதுன்னு சொன்ன அந்த வார்த்தைகளை மட்டும் நீ வந்து வந்து இது நினச்சி பார்த்துட்டே இருக்கிறான். அவங்க அம்மா ஒரு வேளை எந்திரிச்சா உங்கள் அம்மாட்ட, அம்மா அந்த சட்டையெல்லாம் கழட்டிட்டு உங்கள் கூடயே வந்துடுறேன், என்னை கூட்டிகிட்டு போயிருமா, நீ தான் எனக்கு முக்கியம், அவன் கப்பாவாக வந்துடுறம்மா.
அவங்க அம்மா ஒரு வேளை கண்ணை திறந்தா அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மா கூட போயிடலாம் அப்படின்னு மனசு அலை பாயுது இவனுக்கு. அம்மா சொன்னா, அம்மா கண்ணை திறந்தா சொல்லிட்டு நம்ம சட்டையெல்லாம் கழட்டிட்டு அம்மா கூட போயிடணும் அப்படின்னு சொல்கிறான். கரெக்டாக அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். அம்மா வெளியே நின்றுருக்காங்க. நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, அம்மாவுக்கு நினைவு வந்துருச்சு, மறுபடியும் வாங்க அப்படிங்கிறான். உள்ளே போகிறான். இவன் போனயுமே கொஞ்சம் நேரம் மறுபடியும் அவரும் வந்துடுறாரு கூடவே. இவங்க அம்மா அவரை பார்த்தோன்னே லைட்டாக எழுந்திரிச்சு கையை அப்படி குறுகி, தம்பரா பிச்சை போடு தம்பரா அப்படின்னு சொல்லி அப்படியே நாயை மாதிரி குறுகி வச்சு பிச்சை கேட்டு அப்படியே கண்ணை மூடி பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, இறந்து போகிறாங்க. இவன் அழுதுட்டு சொல்கிறான், பிரஜானந்த சுவாமி என்ன சொல்கிறான்னு இப்போ எனக்கு தெரியுது. இத்தனை நாளாக வந்து ரொம்ப வேதனையோடையும் ரொம்ப ஆசையோடு வாழ்ந்து இப்போ வந்து நீ வந்து பூமிக்குள்ளே போக போகிற. இந்த பூமிக்குள்ளே மக்கி நீ போகிறதுக்குள்ளே என்ன மாதிரி நான் ஒரு நாற்காலியில் போய் உட்காந்து இது மாதிரி 100 நாற்காலிகள் உன்னை போன்ற இருந்தவருக்கு வேணும், நாங்களும் முன்னாடி வந்து இந்த மாதிரி பெரிய போஸ்ட்லாம் வரணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறான். கதை முடியுது. இந்த கதையை வந்து நான் உங்களுக்கு உயிரோட்டமாக கடத்திருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஒரு டீசர் மாதிரி தான். நீங்கள் போய் இந்த கதையை படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஒரு சமூகத்தோட விடுதலைங்கிறது என்னென்னா, மானுட விடுதலை என்னென்னா படிப்பு தான், கல்வி தான். நீ கல்வி வந்து நீ முறையாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த சமூகமாக இருந்தாலும் முன்னாடி வரலாம். அதுக்கு ஒரு முறையல்ல இருமுறை நீங்கள் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். அது சிவகார்த்திகேயன் படத்தில் சொன்ன மாதிரி நம்மளாம் ஒரு டைம் ஜெயிச்சா பத்தாது, ஜெயிச்சு கொண்டே இருக்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தால் தான். ஏன்னா நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். இப்போ மாரி செல்வராஜ், ரஞ்சித்லாம் படம் எடுக்கிறாங்க, இதெல்லாம் இப்போ இருக்கான்னு கேட்குறோம். பட் இப்போ இருக்குது. பட் அந்த ஒரு சமூகம் எங்கேருந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கதையை படித்து முடிக்கிறப்பெல்லாம் இதை நான் சொல்கிறப்ப உங்களுக்கு உயிரோட்டமாக இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் கதையை படித்து முடிக்கிறப்ப அவ்வளோ உயிரோட்டமாக இருந்தது. மனம் மிகவும் கனத்த இதயத்தோடு தான் நான் வெளியே வந்தேன். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டே இருந்தேன். ஒரு நாள் 2 நாள் அதுலேருந்து என்னால் வெளியே வரவே முடியல. முடிஞ்ச அளவுக்கு இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Murugesa oru kutti kathai இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கதைக்கு என்னை தயார்படுத்தி உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன்.